நம்ம உடம்புல உள்ள பிளட் சுகரை எப்படி இன்னும் மைன்யூட்டாக கால்குலேட் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். டயபெட்டிஸ்லாம் இல்லாத ஒரு காமன் மேன், அவர் தொடர்ந்து கார்போஹைட்ரேட் சாப்பிட்டு இருந்தா கூட அவருடைய உடம்பு அவருக்கு சரியான அளவுக்கு இன்சுலினை சுரந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்லாம் இல்லாமல் ப்ராப்பராக அந்த குளுக்கோஸை எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணுறதுனால அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த ப்ராசஸில் அவருடைய உடம்பு அவரை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இதே ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு இந்த ப்ராசஸில் பிரச்சனை வந்துடுது. உடம்பால் தொடர்ந்து கண்காணிக்க முடியாமல் தடுமாறி இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ஆரம்பித்து இன்சுலின் ஸ்பைக்கு, இன்சுலின் இன்சஃபிஷியன்சி இந்த மாதிரியான பிரச்சனைகளும் ஆரம்பித்து வேற வேற சர்க்கரை நோயில் கொண்டு போய் நிறுத்திடுது. சாதாரணமாக போஸ்ட் பிராண்டியல் ஃபாஸ்டிங் சுகர் HbA1c பார்த்துட்டு உடனடியாக அதற்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறத விட தொடர்ந்து ஒரு வாரம் கண்காணிப்பு மூலியமாக நம்மளோட சர்க்கரை அளவுகளை துல்லியமாக கால்குலேட் பண்ணி அதை மருத்துவர்கிட்ட எடுத்துகிட்டு போய் நம்மளால் காமிச்சு ஒரு ட்ரீட்மெண்ட் ப்ராசஸாக ஆரம்பிக்க முடியும். இதுக்கு நமக்கு தேவை ஒரு குளுக்கோமீட்டர். ஒரு குளுக்கோமீட்டரில் நம்ம தொடர்ந்து நம்ம ரத்த சர்க்கரையை அளந்து அதை ஒரு அட்டவணை மாதிரி ரெடி பண்ணி அந்த அட்டவணையை எடுத்துகிட்டு போய் மருத்துவர்கிட்ட காமிச்சு அதுக்கேற்ற மாதிரியான ஒரு ப்ராசஸை ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி குளுக்கோமீட்டர் மூலியமாக கையில் ஊசியில் குத்தி ரத்தம் எடுத்து டெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கைகளை நல்லா கழுவிடணும். முடிஞ்சால் ஒரு ஆல்கஹால் வைப் வச்சு தொடச்சிட்டு காய விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுக்கணும். இந்த குளுக்கோஸ் சார்ட் எப்பெல்லாம் எடுக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே ஒரு தடவை எடுத்து குறித்து வச்சுக்கணும். காலையில் சாப்பிட போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை எடுத்து குறிக்கணும். ஒவ்வொரு தடவையும் சாப்பிட போகிறதுக்கு முன்னாடி சுகரை குறிக்கணும். காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு, நீங்கள் இடையில ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்றீங்க அந்த மாதிரினா கூட ஒவ்வொரு தடவையும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு தடவை டெஸ்ட் பண்ணி அதை எழுதி வச்சுக்கணும். ஒவ்வொரு தடவையும் சாப்பிட்டதுக்கப்புறம் சரியாக 2 மணி நேரம் கழித்து ஒரு அளவுகளை எடுத்து அதையும் குறித்து வச்சுக்கணும். படுக்க போகிறதுக்கு முன்னாடியும் ஒரு தடவை எடுத்து அதையும் குறித்து வச்சுக்கணும். நமக்கு ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்குது அப்பையும் குறிக்கணும். நம்ம வாக்கிங் போகிறோம், ஜிம்முக்கு போகிறோம், ஜாகிங் போகிறோன்னா அப்பையும் முன்னாடியும் போயிட்டு வந்த பின்னாடியும் குறித்து வச்சுக்கிறது நல்லது. கடினமான உடல் உழைப்பில் இருக்கிறவங்க கூட அந்த மாதிரியான வேலைகளை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவையும் ஆரம்பித்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு தடவையும் எடுத்து வச்சுக்கிறது நல்லது. இப்போ நாம் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 10லேருந்து 15 தடவை டெஸ்ட் எடுக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வருதே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அப்படி கிடையாது. ஒரு வாரத்துக்கு இந்த மாதிரி குளுக்கோமீட்டரை வச்சு ஒரு 1 வீக் குளுக்கோஸ் சார்ட் நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய உடம்பு ஒவ்வொரு உணவுக்கும் உங்களுடைய ஒவ்வொரு உணர்வுக்கும் அது எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுது அப்படின்றத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரியான நீங்கள் ஒரு டயட் சார்ட்டையோ இல்லை டாக்டர்கிட்ட ஒரு மருந்து மாத்திரைகளையோ பரிந்துரை பண்ண சொல்லி அதை தொடர்ந்து கடைபிடிச்சு சர்க்கரையை ஒரு கட்டுக்குள்ளே வைக்கலாம்.
இதை நீங்கள் GLUCOGRAPH 3 அப்படின்னு சொல்லி கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா ஒரு சார்ட்டாகவே கிடைக்கும். அந்த சார்ட்டை டவுன்லோட் பண்ணி அதை பிரிண்ட் எடுத்து அதில் நீங்கள் இதை குறித்து வைக்கலாம். இப்போது இந்த மாதிரி குறித்து வச்சுட்டு நம்ம மருத்துவரெல்லாம் பார்க்க முடியல அப்படின்னா கூட ஒரு நல்ல சரியான பேலியோ பரிந்துரையை ஆரம்பித்து அதை தொடர்ந்து எந்த சீட்டிங்கும் இல்லாமல் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு மாதம் கழித்து மறுபடியும் இதே டெஸ்ட்டை எடுத்து பாருங்கள். உங்களுக்கு எவ்வளவு முன்னேற்றம் கிடைக்குது அப்படின்றத நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ இதிலிருந்து நம்ம சொல்ல வர்ற விஷயம் என்னென்னா, சர்க்கரை வியாதியை சரியாக அணுகி சரியாக டெஸ்ட் எடுக்கணும். சரியான பாலியோ முறையில் அதை கண்ட்ரோல் பண்ண முடியும்.